புராணங்கள் இருக்கு. பிரம்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், வச்ச மச்ச புராணம், கந்த புராணம், கிருஷ்ணவதாரம், இது மாதிரி ஒரு பதினெட்டு புராணங்கள் இருக்கு. பதினெட்டு உப புராணங்கள் இருக்கு. ரெண்டு இதிகாசம் இருக்கு, ராமாயணம், மகாபாரதம். இதுல எதை இவங்க பாடத்திட்டத்தில் வைத்தால் நன்னெறி வளரும், மாறல் வளரும்ன்றாங்கன்ற டேட்டா நமக்கு வேணும். ஏன்னா இப்ப நீங்க கிருஷ்ணாவதாரத்தை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணன் செய்த லீலைகளை நம்ம சொல்ல முடியாது. இதே மாதிரி எதெல்லாம் அறிவுக்கு ஒவ்வாததாக இருக்கோ அது எதையுமே நம்ம ஏத்துக்க முடியாது. அப்ப அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, ராமாயணம் என்பது கட்டுக்கதை.
பகுத்தறிவு.
வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த புராணம் அப்படிங்கிறது வந்து விஷயங்களை பற்றி பேச்சு சர்ச்சையாகிட்டு இருக்குது. அதாவது திருமால் வந்து இந்த அவதாரம் அந்த அவதாரம் இதெல்லாம் வந்து இயற்கை அணுவெளி சார்ந்த கோட்பாட்டை எடுத்து இந்த ஆளுங்களோட திருச்சி எழுதிக்கிறது, எழுதிக்கிட்டு அதை குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு அந்த இங்கே தாங்க தான் வந்து மெய்யான தேவன் அப்படி இப்படின்ட்டு அந்த ஐரோப்பிய அடிவடி கூட்டம் வந்து இங்கே கதை கலந்து இருந்துச்சு. அதெல்லாம் அடித்து உடச்சி எறிஞ்சு விட்டு போயிட்டாங்க சித்தர்கள் வந்து. அதில் ஒரு பாடலை வந்து நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன், நல்லா கேட்டுங்க. வில் கவி ரவி மாலவனும் தான் தெரிவிப்பின் மற்ற கோள்கள் தூக்கில் தொங்க. வில் கவி ரவி மாலவனும் இயற்கை அணுவெளி கோட்பாட்டில் வருது. இது இது அகத்தியர் நாடி சோதிடத்தில் வர்றது. நல்லா அந்த பாடலை கேட்டுங்க. வில் கவி ரவி மாலவனும் தான் தெரிவிப்பின் மற்ற கோள்கள் தூக்கில் தொங்க. அதாவது இயற்கை அணுவெளி கோட்பாடு அப்படிம்பாங்க. அது வாசிக்கலை, அதாவது உயிர் மெய் அப்படின்ட்டு. எப்படி அந்த நெறிமுறைகளை வந்து நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, அந்த கண்ணிலே இருப்பனை கருங்கடல் கலைந்த மால் என்னுள்ளே இருப்பனை எங்கும் ஆகி நிற்பனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வந்து பாடுறாங்கல்ல, அதுக்காண்டியே அந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அவர் எப்படி இது பண்ணியிருக்காருன்னா, மாலவன் தான் தெரிவிப்பேன் மற்ற கோள்கள் தூக்கில் தொங்க. ஆழம் உண்ட கண்டார் பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படின்னா, அம்மை அப்படின்னா சிவசக்தியின் பாதம் தான் உண்மை, வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாரி அந்த இதில் வந்து சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் யாரை போற்றி இது எழுதுறாரு அப்படின்னா, சண்முகனின் பொற்கமலம் திருத்தாள் போற்றி சாற்றுகிறேன் அகத்தியன் யான் அப்படின்னு சொல்லிட்டு சிவமயம்னு போட்டிருக்காங்க. ஊ போட்டு சிவமயம் அப்படின்னு, சிவம்னா உயிர் அப்படின்னு, சிவமயம் எல்லாம் சிவமயம் அப்படிம்பாங்க. சக்தியின் வடிவம் அப்படிம்பாங்க. இதுமாரி எல்லாத்துலேயும் மையம் கொண்டு இருக்கிறது சிவம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து இயற்கை அணுவெளி கோட்பாடு. இதை பற்றி புரிஞ்சிக்கிற அளவுக்கு ஞானம் வந்து மதிவதனின்ட்டு பேர் மதிவதனின்னு வச்சுருக்கு, அதுக்கெல்லாம் வந்து ஞானம் கிடையாது. அது வந்து மெய்யல் மெய்ஞானம் வந்து எய்தும்போது, மெய்யுணர்வு எய்தும்போது அப்போ தான் இது வந்து புரியும். எல்லாத்துக்குமே வந்து இது புரியாது. அவங்கவுங்களும் ஒரு காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் தேடி போவாங்க. அப்போதைக்கு அந்த மெய்யுணர்வு அப்படின்ட்டு இருக்கும். திருக்குறளில் கூட அந்த மெய்யுணர்வை பற்றி எழுதியிருப்பார். பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு அது மெய்யுணர்வில் எழுதியிருப்பார் அந்த விஷயங்களை வந்து செம்பன் பொன் அம்பலத்துள் விளைந்ததே சிவாயமே அப்படின்ட்டு. இதை பற்றி புரிஞ்சுக்கணுன்னாவே மெய்ஞானம் வந்து வேணும். மெய்யுணர்வுதல், மெய்யை வந்து உணரக்கூடிய தன்மையை வந்து புரிஞ்சுதுன்னா தான் இந்த விஷயங்களை வந்து புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா கடினம். அது வந்து அவங்களுடைய அருள் வந்து வேணும். சிவசக்தி அம்மையப்பனுடைய அருள் அப்படிங்கிறது வேண்டாம். அந்த அருள் கிட்டினா தான் இந்த விஷயத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். அதாவது உலகத்தை யார் இயற்றினது அப்படின்ட்டு. அதனால தான் அவர் வந்து ஆதி பகவான் முதற்றிய உலகன்ட்டு எழுதி வச்சுட்டு இருக்காரு. அதனால் அந்த விஷயங்களை வந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த விஷயத்தில் பார்ப்போம். இந்த மதிவதனி சொல்கிறது, இந்த சுபவீ சொல்கிறது, இதெல்லாம் வந்து கேட்காதீங்க. இதெல்லாம் வந்து தமிழர்கள் நாகரிகத்தை கொச்சப்படுத்துறதுக்காண்டி எழுதப்பட்ட கதைகள். அதாவது இட்டு கட்டிய கதைகள், இங்கே உள்ள குழப்பத்தை உண்டு பண்ணணும். நம்ம இது பண்பாடு வந்து தெய்வீக பண்பாடு. அதுக்கு தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், குடும்பம் எப்படி வகுக்கப்பட்டிருக்கு, நம்ம குடும்பங்கள் எப்படி வகுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். தந்தை தாய் உறவு முறைகளை எப்படி வகுத்திருக்காங்க அப்படிங்கிறது. கவி ரவி மாலவன் தான் தெரிவிப்பேன், மற்ற கோள்கள் தூக்கி தொங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் வந்து இயற்கை அணுவெளி கோட்பாடோட வருது. அதுதான் அதனுடைய விஷயங்கள். அது இங்கே வந்து தெளிவுபடுத்திட்டு போகிறாங்க. அதாவது சூரிய குடும்பம் நல்லா கேட்டுங்க, இயற்கையோட அணுவெளி கோட்பாடு இங்கே கீழே படர்ந்துருக்கு சூரிய குடும்பம். அதனால தான் வந்து சிவசூரியன் சந்திரகலைங்கிறது வந்து தாய்மையை அடிப்படையாக வச்சுருக்கோம். புரிஞ்சுச்சிங்களா? இது அகவியலில் வந்து மாறி வரும். மாறி வர வசதி தான் உணர்வு பரிமாற்றம் வந்து ஏற்படும். இல்லாட்டினா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து கிடையாது. அடுத்த பதிவில் பார்ப்போம்.